Friends, நம்ம இந்த வீடியோவில் சுவையான பாறை மீன் குழம்பு எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. வாங்க ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எந்த எண்ணெய் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அஞ்சு பல் பூண்டு, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு பழமாக ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் தனியாத்தூள். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். மிளகா மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன். சக்தி மசாலா மிளகாத்தூள் தான் காரமாக இருக்கும். நான் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா ஆறட்டும். ஆறுனதும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து அதே கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்புனாவே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் வெந்தயம் நல்லா பொரிஞ்சிட்டும். பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அப்புறம் சின் பூண்டு, சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக உப்பு, மசாலா அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. மாங்காய் இருந்துச்சு, நான் மாங்காய் ஆட் பண்ணிக்கிட்டேன். மீன் குழம்புனாவே மாங்காய் தான். ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிட்டோம். நல்லா இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், நல்லா திக்காக ஆயிடுச்சு ஓரளவு. இப்போ வந்து நம்ம வந்து மீன் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பீஸையும் கொஞ்சம் கேப் போட்டு கேப் போட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும். ஒன்று மேலே ஒன்று போட்டிங்கன்னா வேகாது. கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுட்டு மூழ்கிற மாதிரி நல்லா வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் நமக்கு மீன் வெந்துடும். ரொம்ப நேரம் ஆகாது மீன் வேகிறதுக்கு. வந்து நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. அமுக்கி விட்டுட்டு ஒரு சிம்பிளே ஒரு ஃபைவ்லேருந்து சிக்ஸ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வேக விடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நமக்கு மீன் நல்லா கொதிச்சிருச்சு. வாசனையும் சூப்பராக நமக்கு வரும். கடைசியாக கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டா அவ்வளோதான், சுவையான பாறை மீன் குழம்பு ரெடி. இதேமாரி நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.